Welcome to another video from Civil Engineering Simple Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழைக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நிறைய வீடுகள் வந்து விரிசல் விடுது, தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுகுது, சீலிங்லேருந்து தண்ணி ஒழுகுது, நிறைய இடங்களில் புது புது கிராக் வருது. அதே மாதிரி புதுசாக போட்டுருக்க காங்கிரீட்டில் நிறைய கிராக் வருது. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எனக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து காரணம் என்னன்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம வெளியே வர முடியும். இல்லை தற்காலிகமாக நம்ம சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு திரும்ப இன்னும் ஒரு மாதமோ 2 மாதத்துக்கு அப்புறமா இந்த பிரச்சனையை திரும்ப வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எல்லா கிராக்குக்குமே இதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம சரி பண்ண போகிறோம். இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். உங்கள் வீட்டில் கிராக் இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பதிலாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்க்க முன்னாடி சிவில் இன்ஜினியரிங் மற்றும் வீடு கட்டுவது சம்பந்தமான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மழைக்காலம் வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டோட சீலிங்கில் வந்து அதிகமாக தண்ணீர் ஒழுகுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள, அதாவது எந்த இடத்துல ஒழுகுதோ அதை மட்டும் நம்ம சரி பண்ணால் பத்தாது, வெளியிலேருந்து நம்ம சரி பண்ணணும். ஏன்னா எக்ஸ்டீரியர் வாலில் தண்ணி எங்கேயாவது தேங்கி நின்னா மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி உருகி இந்த வழியாக வருது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல மொட்டை மாடிகளில் இருக்க வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ மொட்டை மாடியில் போட்டிருக்க அந்த ஒரு கூலிங் டைலோ இல்லை ஓடுகளோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சரியான பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக உடஞ்சி அந்த இடத்துல வந்து தண்ணீர் தேங்குறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இது நிறைய பேர் வந்து பெருசாக கேர் பண்ணுறது இல்லை. பட் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உடஞ்சி எந்தெந்த ஓடெலாம் பிரச்சனையாக இருக்கோ அந்த இடத்த கண்டிப்பாக சீக்கிரமாக சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணலன்னா அதில் தண்ணி உள்ளே போய் உள்ளே போயிட்டு ஸோ அந்த மேலே இருக்க காங்க்ரீட்டை முழுக்க முழுக்க டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். காங்க்ரீட் டேமேஜ் ஆனால் நேராக வாலுக்கு வந்துட்டு நல்லா வெளியில் பிரேக் ஆகி நிறைய பெரிய பிரச்சனைகள் சீலிங்கில் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல வீட்டுக்கு வெளிப்புறங்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிக்கோங்க. எங்கள் சீலிங்க்கு கீழே ஒரு மொட்டை மாடி வீடு இருக்குன்னா மொட்டை மாடிக்கு கீழே இருக்க வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை தண்ணி காரணமாக நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இதுக்கு அதுதான் காரணமாக இருக்கும். ஸோ மொட்டை மாடியோட தரைதளத்தில் இருக்கிற அமைப்பு சரியாக இருக்கிறத பார்த்துக்குங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு புதுசாக நீங்கள் வந்துட்டு ஓடு ஓட்ட போகிறீங்க அப்படின்னா ஓடு ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் கட்டிங் ஸ்பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் டைப்பில் வந்து போட்டிருக்கணும். ஸோ அப்போ தான் மழை பெஞ்சுதுன்னா ஸோ அந்த ஸ்லைடிங்கில் பட்டு தண்ணி போயிட்டு வாட்டத்துக்கு நேராக வெளியே போயிட்டு ஸோ தரைத்தளத்துக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரியான சரியான அமைப்பில் நீங்கள் அமைச்சிருந்தால் மட்டும்தான் மேலே சீலிங்கில் தண்ணி நிற்காமல் இருக்கும். பட் நீங்கள் சைடில் கட்டிங் அமைப்பு போடல அப்படின்னா ஸோ ஓடு வந்து நேரடியாக அந்த கைப்பிடி சுவரோட ஒட்டியிருக்கும். ஸோ அந்த கார்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணி நின்று நின்று ஊடுருவி ஊடுருவி கண்டிப்பாக சீலிங்கில் லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஓடு போட்டிருக்க வீடாக இருந்தாலும் சரி, அதை வந்து ரீ ஒர்க் பண்ண போகிறோம், அதை வந்து பராமரிப்பு செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் பீஸ் அப்படிங்கிறத அமைச்சிக்கோங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் பிரேக்கேஜ் ஆயிருக்கோ அதை ரீ ஒர்க் புது ஓடு வாங்கி மாட்டி சரி பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சுக்கு நல்லா அதிகமான ஆழம் பண்ணணும். எந்த கிராக்குமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்துட்டு எங்கே சின்ன சின்ன கிராக் இருக்குன்னா அதுக்கு மேலே மட்டும் கிராக் பட்டியோ இல்லை ஏதாவது பொருள் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எங்கே கிராக் இருக்கோ அது நல்லா ஆழமாக்கணும். ஸோ அந்த கிராக்கை பெருசாக்குனா மட்டும்தான் நம்மளால் ஏதாவது ஒரு பாண்டிங் ஏஜென்ட் அப்ளை பண்ணும்போது ப்ராப்பராக அது வந்து ஒட்டிக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் சிமெண்ட்டில் தான் நார்மலாக வந்து ஃப்ளோரிங் போட்டிருக்கேன். அப்போ எனக்கு கிராக் வருது, அதுலேருந்து தண்ணீர் ஊடுருவி கீழே வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட்டோட 301 லிக்விட் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹார்ட்வேரில் போய் கேட்டிங்கனாலே தெரியும், வாட்டர் ப்ரூஃப் லிக்விட் கொடுங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு லிக்விட் கொடுப்பாங்க. ஸோ நிறைய கம்பெனிஸ் இருக்குது, டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருந்து இருக்குது, ஏசியன் பெயிண்ட்ஸில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸில் இருக்குது. அதில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 301 லிக்விடை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த லிக்விடோட பின்னாடி செய்முறை விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எவ்வளவு அளவுக்கு நம்ம வந்து லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதில் 1.5 மடங்கு சிமெண்ட் அப்படிங்கிறத கலக்கணும். ஸோ அது ஒரு லிக்விட் ஃபார்மில் இருக்கும். சிமெண்ட்டை நம்ம கலக்கிறோன்னா அது ஒரு பேஸ்ட் ஃபார்மில் ஒரு பேஸ்ட்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடிய ப்ரஷ்ல எடுத்து ஒரு 2 கோட்டிங் கண்டிப்பாக விடணும். ஸோ முதல் கோட்டிங் விட்டு 5 மணி நேரம் கண்டிப்பாக எப்போ வெயில் அடிக்குதோ அப்போ தான் நீங்கள் பண்ணணும். 5 மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப இன்னொரு கோட்டிங் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ ரெண்டுமே காஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ எங்கெங்கே இடத்துலலாம் கிராக் இருக்கோ அதெல்லாம் வந்து நல்லா அரெஸ்ட் பண்ணிக்கும். ஸோ ஓரளவுக்கு சின்ன சின்ன கிராக்லேருந்து தண்ணீர் லீக்கேஜ் ஆகி வெளியே போகிறது அதிக அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் வந்து தடுக்கும். அப்படி இல்லைனா ஏசியன் பெயிண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டேம் பிளாக் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் இருக்குது. ஸோ அதையும் உங்களால் பயன்படுத்த முடியும். இல்லை நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறேன், எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே ஃபியூச்சருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லீக்கேஜ் ப்ராப்ளமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள்கிட்ட நிறைய உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடை சுற்றி, அதாவது முகப்பு தோட்டத்தை மட்டும் அழகுக்காக பட்டி பார்க்குறத தாண்டி வீடை சுற்றி முழுக்கவும் பட்டி பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மழை தண்ணீர்லேருந்து கிராக் வரலேருந்து தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பெயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இன்டீரியருக்கு நீங்கள் புது வீடு கட்டும்போது அவ்வளோ கான்ஷியஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எக்ஸ்டீரியரில் நீங்கள் இந்த மாதிரியான வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை யூஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மழை வெயிலிருந்து உங்கள் வீடை வந்து நம்மளால் பாதுகாக்க முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் வருமுன் காக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஓகே, வீட்டில் வந்து கிராக் வந்துருச்சு, வெளிப்புற சுவர்லாம் நம்ம சரி பண்ணியாச்சு, பட் இன்டீரியர் வால கிராக் வந்துச்சு, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான சொல்யூஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கிராக் இருக்கோ அதை வந்து நல்லா உடச்சி எடுத்துகிட்டு, ஸோ நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் பீம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செங்கல் சுவர் ஒற்றை இடங்களில் கிராக் வரும், ஒரு சில இடங்களில் சீலிங்கோட ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கிராக் வரும். ஸோ இந்த மாதிரியான கிராக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விசிபிளாக பெரிய கிராக்காக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிராக் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த இடத்துல கிராக் இருக்கோ அந்த இடத்துல வந்து கிராக்கோட அளவு முதல்ல கவனிக்கணும். ஸோ அளவு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு கட்டிங் மிஷினில் எடுத்துகிட்டு கிராக் பட்டி அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்கள் வீடு பட்டி பார்த்த வீடாக இருந்தால் தான் இந்த கான்செப்ட். ஸோ கிராக் பட்டி அவைலபிளாக இருக்கும். அது ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து எந்தெந்த இடங்களில் கிராக் இருக்கோ அந்த இடத்துல தெளிவாக எக்ஸ்ட்ரா, அதாவது எந்த அளவுக்கு இருக்கோ அது எக்ஸ்ட்ரா நம்ம தடவுற அளவுக்கு தடவி விட்டுட்டு இன்னொரு ஒரு நாள் கழித்து திரும்பவும் அது மேலே ஒரு கேப் வந்துடும். திரும்ப அது மேலே நீங்கள் இந்த கிராக் பேஸ்ட்டை தடவுனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த கிராக்லேருந்து பட்டி கிராக்லேருந்து தப்பிக்க முடியும். பட் கிராக் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க பிரிக் ஒர்க் வரைக்குமே போயிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ காலம் இல்லை பீம் வந்து ஒரு கான்க்ரீட் சர்ஃபேஸ். ஸோ கான்க்ரீட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளைனாக இருக்கும். பிரிக் ஒர்க் அப்படிங்கிறது செங்கல், மணல் இந்த மாதிரியான ஒரு பொருள்னால அது சேர்றது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சேராது. ஸோ அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மெஸ் அப்படிங்கிறது கடையில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுக்கே நிறைய மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வாங்கி எந்த இடங்களில் காலம் பீம் வந்து பிரிக் ஒர்க்கோட ஜாயிண்டாக இருக்கோ அதில் 3 இன்ச்சு 4 இன்ச்சோ ஒரு கேப் விட்டு ஆணி அடிச்சுட்டு திரும்ப நல்லா பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு ப்ராப்பரான க்யூரிங் ஒரு 20 டேஸ் விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இதுக்கு மேலே ஃபியூச்சரில் கிராக் வராமல் தப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் புதுசாக வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் காலம் பீம் கட்டும்போது, காலம் பீம் அதாவது ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் கட்டும்போது அதில் பிரிக் ஒர்க்கோ எந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி நீங்கள் அதை ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த இடங்களில் இந்த மாதிரி மெஸ் ஆர் நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் பிணைப்பு அதிகமாகிறதுக்கு நீங்கள் வழிகள் செஞ்சிங்கன்னா தான் கிராக் அப்படிங்கிறது ஃபியூச்சரில் வராமல் தடுக்க முடியும். ஸோ இதை தாண்டி காங்க்ரீட்டில் வரக்கூடிய பெரிய பெரிய கிராக்ஸ், அதே மாதிரி பிரிக் ஒர்க்கில் பெரிய பெரிய கிராக்ஸ், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. நான் சொன்ன மாதிரி மழைநீர் வந்துட்டு மேலே இருக்குது, அதாவது மொட்டை மாடியில் நிற்கிது, அது ஊடுருவி ஊடுருவி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா மூலையில், அதாவது சீலிங்கோட மூலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சா பிடிச்ச மாதிரியான அமைப்பு இருக்குது. இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாட்டர் டேங்க், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சீலிங்கில் அதாவது மொட்டை மாடியில் தண்ணீர் நிற்கிறது தான் காரணமாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் பைப் லைன்ஸ் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்சீலில் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் மட்டும் தான் வரும். ஸோ இதை நீங்கள் இது மாதிரி சரி பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இதை வந்துட்டு பெருசாக கேர் பண்ண வேணாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு 2 மாதம் தானே இந்த பிரச்சனை வருது, இதை நம்ம சரி பண்ணாமல் விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 to 12 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபெயிலியர் வரும். பெரிய ஃபெயிலியர் இந்த சென்ஸ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எவ்வளோ ரீஒர்க் பண்ணாலும் அதை சரி பண்ணவே முடியாது. ஸோ எப்போ சின்ன ப்ராப்ளமாக இருக்கோ அப்போயே நீங்கள் சரி பண்ணுறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி நிறைய பெரிய பெரிய கிராக்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெகுலரான வீடியோஸில் வரப்போகுது. ஸோ அதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா Civil Engineering Simple இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போட போகிற அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டில் வந்துடும். ஸோ புதுசாக வீடு கட்டுறவங்க, லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும், புதுசாக வீடு வாங்கணும்னு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோஸை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி குரூப், ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் வீட்டில் ஏதாவது ஃபெயிலியர் இருக்கவங்களுக்கு என்ன ஃபெயிலியர் அப்படிங்கிறதும் அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதும் தெளிவாக கிடைக்க போகுது. Thanks for வாட்சிங் this video. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது அகிலன் செல்லதுரை. பாய்.